பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று தான் இந்த திரியம்பகேஸ்வரர் கோவில். அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது நாசிக்கில் இருக்குது, பூனே டிஸ்ட்ரிக்டில். நம்ம இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போகும்போது என்ட்ரன்ஸில் கோவில் நிர்வாகமே நமக்கு ஆளுக்கு ரெண்டு பிஸ்கெட் கொடுத்துட்றாங்க. உள்ளே தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. நம்ம வந்து தெரியல, நம்ம வாங்கிட்டு உள்ளே போயிட்டு வெளியில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடலாம்னு நினச்சோம். ஆனால் உள்ளே போனால் ஒரு அஞ்சரை மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணி தான் சாமி தரிசனம் பார்க்கணும். உள்ளே நடக்கிற சாமி தரிசனம்லாம் டிஸ்பிளேல நம்ம இன்ச் பை இன்ச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஃபுல்லாக அது லைவாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ரொம்ப வெயிட் பண்ணி உள்ளே போயிட்டு ஒரு செகண்டில் நம்ம பார்த்துட்டு வெளியில் வர மாதிரி இருக்குது. அவ்வளவு கூட்டம். அப்புறம் நான் கேட்டேன், எப்போவுமே இப்படி தான் இருக்குமானா, எப்போவுமே இப்படி தான் இருக்கும், எல்லோரும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அஞ்சரை மணி நேரம் ஆகும் அப்படின்றதுனால கோவிலே ஒரு பிஸ்கெட்லாம் கொடுத்து தண்ணியெல்லாம் கொடுத்து அவங்க நம்மளை ப பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆனால் கஷ்டப்பட்டு தான் உள்ளே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் உட்காந்து பார்த்துட்ருக்கோம். இது ஒரு அருமையான ஒரு பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று, எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம் அது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். நன்றி, வாழ்க வளமுடன்.